உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மே மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதனால் வரக்கூடிய பலன்களும் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்னென்னா, உங்களுடைய நான்காம் வீட்டில் இருந்த சனி பகவான் கடந்த காலகட்டங்களில் நடந்த அர்த்தாஷ்டம சனினாலே இனம் புரியாத மன உளைச்சல்களையும் தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் 99% சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் முடிச்சும் கடைசி நேரத்தில் அது ட்ராப் ஆகக்கூடிய நிலைமையும், தனக்கு பின்னாடி வந்தவங்க தனக்கு முன்னாடி போகக்கூடிய ஒரு சூழல், உங்களை சுற்றி இருக்கிறவங்களே உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தினா எப்படி இருக்கும், இந்த மாதிரியான சில பாதிப்புகளையும் சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாக இருந்தீங்க. இதனால் தொழில் ரீதியில் நிறைய சரிவுகள் இன்றைக்கி, அதனால் நெருக்கடிகள் அதிகம், நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகுதே தவிர குறைய மாட்டேங்குது. வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டினா நிலைமை எப்படி இருக்குமோ அப்படி சில பாதிப்புகள் அடுத்தடுத்துன்னு போயிட்டே இருக்குது. இதில் குடும்பத்தில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களும் தடைப்பட்டு நின்னது. எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் தடை ஆகிட்டே இருக்கின்ற ஒரு மன வலி வேதனை. அதுலேயும் குறிப்பாக மற்றவங்களுக்காக முன்னாடி போய் நின்று எத்தனையோ நல்ல காரியங்களை முடிச்சு கொடுத்துட்டு வந்தீங்க. ஆனால் இன்றைக்கி உங்கள் குடும்பத்தில் நடக்க வேண்டிய நல்ல விஷயத்துக்கு என்ன ரிஸ்க் எடுத்தாலும் அது தடையாகுதுன்றது தான் உங்களுக்கு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதுலேயும் உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தன மாதிரி உங்களுக்கு வேண்டியவங்களே உங்களை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தினா எப்படி இருக்குமோ அப்படி உங்களை சார்ந்தவங்களே உங்களுடைய பேச்சை மீறி சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலை. குறிப்பாக விருச்சகராசி என்பவர்களுக்கு வேண்டியவங்க தான், இவங்க தான் வாழ்க்கை, இவங்க தான் நமக்கு வேண்டியவங்க நினச்சி நினச்சி யாரை நம்பி வாழ்ந்தீங்களோ அவங்களே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழல். இது எல்லாத்தையும் கடந்து வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் பிறக்குமா, கடவுள் நமக்கு வழி காட்டுவாரா, அவர் பார்வை நம்ம மேலே விழுமா அப்படின்னு எதிர்பார்த்த உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அர்த்தாஷ்டம சனி ஒரு பக்கம் முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த மாதத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ஆறாம் வீட்டில் 15ஆம் தேதி வரைக்கும் இருந்து மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு 15ஆம் தேதி பெயர்ச்சியை போயிடுவார். அவர் 10ஆம் வீட்டிற்கு அதிபதி 7இல் நின்று டைரக்டாக உங்களுடைய ராசியை பார்க்குறார். அப்போது அவர் பார்வை உங்கள் மேலே விழும்போது முடியாத காரியம் கூட முடிக்கும்.
வேலையில் ஒரு நல்ல குரோத் கிடைக்கும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அந்த இடத்துல ஒரு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் ப்ரொமோஷன் அடையிறதுக்குண்டான வழிகள் இந்த இடத்துல கிரியேட் ஆகும். அதுலேயும் இடைஞ்சல்கள் நீங்கிறது மட்டும் இல்லாமல் எப்போ செய்த சில தவறுகளை இன்னைக்கு சுட்டி காட்டி அதை கொண்டு உங்களுடைய நேமை ஸ்பாயில் பண்ணுற அளவுக்கு எல்லாமே சில சூழ்ச்சிகள் இருக்கும். அது எல்லாத்தையும் சரி பண்ணிடுவீங்க. அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது யார் யார்கிட்டனா, ஒன்று உங்களுடைய கிளைண்ட்டு கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கிளைண்ட்டை திருப்திப்படுத்திடுவீங்க, பட் கிளைண்ட்டுக்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் பார்ட்னர். லைஃப் பார்ட்னர்ன்றது மனைவிக்கு கணவனும் கணவனுக்கும் மனைவியும். அப்போது திருமண வாழ்க்கையிலும் சரி, நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற கணவன் மனைவி உறவு முறைகளையும் சரி ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் அந்த இடத்துல சற்று கவனம் இல்லாமல் ஒரு வார்த்தை விட்டாலும் அந்த வார்த்தை பெருசாகிடும். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே சமயம் விருச்சிகராசி என்பவர்கள் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்புக்கு அடிபணிஞ்சவங்க. குடும்பத்திற்காக விருச்சிகராசி அன்பர்கள் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா உழைக்க ஆரம்பிச்சிங்கன்னா காலையில் சாப்பாடு மதியம் 2 மணிக்கு தான் சாப்பிடுவீங்க. அப்படி எல்லாமே நிறைய யோசிக்காமல் பிள்ளைகளுக்காகவும் கணவனுக்காகவும் கணவருக்காகவும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் எல்லா விதத்திலையும் விட்டு கொடுத்து வாழக்கூடியவங்க. அப்படி உழைப்பாளிகளை இருக்கக்கூடிய நீங்கள் கடின உழைப்பாளிகள். விருச்சிகராசி அன்பர்கள் ஆண்கள் ஓப்பனாக சொல்லணும்னா பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக அவங்களுடைய துறையில் இறங்கிட்டா நீங்கள் தான், உங்களுக்கு நிகர் நீங்கள் தான்ன்ற அளவுக்கு ரொம்ப உழைப்பாளிகளாக இருப்பீங்க. தூக்கம் கூட இல்லாத அளவுக்கு கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு செய்வீங்க உங்களுடைய வேலைகளை. அப்படி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்த உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வேலை வந்து இப்போ வேலையில் உங்களுக்குரிய குரோத் கிடைக்கலன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள, தொழில் ரீதியில் உங்களுக்குண்டான வளர்ச்சிகள் கிடைக்கல, உங்ககிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இருக்கிற நிம்மதி உங்களுக்கு இல்லை. சிலரெல்லாம் இந்த வேலையை விட்டுட்டு இந்த தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்குலாம் யோசிக்கக்கூடிய நிலைமைகளெல்லாம் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிட்டீங்க. அது மட்டும் இல்லை, குடும்ப ரீதியில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய அளவுக்கு கிரக பயிற்சிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 15ஆம் தேதி குரு பயிற்சி ஆகிடுவார் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு. அதே டயத்தில் 19, 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சிகள் நடக்கும். 10ஆம் வீட்டுக்கு கேது போயிடுவார், 4ஆம் வீட்டிற்கு ராகு வந்துடுவார். ஆரோக்கிய விஷயத்தில் சற்று எச்சரிக்கை கவனம் தேவை. ஏன்னா அப்பப்போ கரெக்டாக செக் பண்ணிக்கணும். சாப்பிட்ற உணவு நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிடணும். தாய்க்கினுடைய ஆரோக்கியத்தை சற்று கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் தாய் வழி உறவு முறைகள்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பேச்சுவார்த்தை எதுவாக இருந்தாலும் பேசிக்கணும். அதை சார்ந்த ஏதாவது உங்களுக்குரிய சொத்துக்கள் வர வேண்டியது இருந்தாலும் அதை நேக்காக பேசி கரெக்டாக லெவல் பண்ணி முடித்து அழகாக வெளியில் வரத்துக்கு பாருங்கள். அவசரப்பட்டு வாய் கொடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்கு ஆளாயிடாதீங்க. அதுலேயும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சில சிக்கல்கள் கடந்த காலகட்டங்களிலேயே சந்திச்சிருப்பீங்க. 5இல் இருந்த ராகுவால பிள்ளைகளுக்கு குறிப்பாக ஆரோக்கிய பிரச்சனைகள், சிலருக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு கண் சார்ந்த பிரச்சனைகளும் தலை சார்ந்த பிரச்சனைகளும், சிலருக்கு வயிறு வரைக்கும், ஏன்னா ஐந்தாம் இடம்ன்றது வயிறு சார்ந்த இடம், அந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகும். சிலருடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கே அந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள் நீங்களே சந்திச்சிருப்பீங்க. ஒன்று நீங்கள் இல்லைன்னா உங்களுடைய பிள்ளைகள் அதை சார்ந்த பாதிப்புகள் சந்தித்து சில அறுவை சிகிச்சைகள் செய்யக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாகக்கூடிய நிலைகள் இந்த ராகு பகவானால் உண்டாகி இருக்கும். இதனால சில பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் அது இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் அவங்க உடல் ரீதியில் ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு மேன்மைகளை சந்திப்பீங்க, நல்லா இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப நாள் புத்திரபாகியம் இல்லை, கல்யாணம் ஆகி தடையாயிட்டே இருக்கேன்னு நினச்ச உங்களுக்கு இந்த ராகு இந்த பக்கம் வந்துட்டார்னா அந்த இடம் பலம் பெறும். அந்த இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். அப்போது இந்த மாசத்துல தெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் பிறக்கும். அதனால் ஒரு நல்ல வழி கிடைக்கும். ஏன்னா புத்திரபாகிய வழி பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் சுக்கிரன் உச்சம் பெற்றதுனால அந்த இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானாதிபதி புதன் நீச்சம் அடைஞ்சு உங்களுடைய ஐந்தாம் பாவாதிபதியும் பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி வரைக்கும் பரிமாற்ற நிலையில் இருப்பாங்க. அப்போ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ். அப்போ லக்ன ஸ்தானாதிபதி எங்கே இருக்கிறான்னா பாக்கியத்தில் போய் செவ்வாய் நிற்கக்கூடிய இந்த அமைவு. அப்போ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் நடக்காத விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வழிகளும் பிறக்கும், அதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். குடுக்கல் வாங்கல் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் உங்கள் கை தேடி உங்கள் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். கடன் சுமைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகளுக்கு உண்டான வழிகள் பிறக்கும். கேட்ட லோன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்போ ஏதோ ஒரு விதத்தில் திடீர் அதிர்ஷ்ட யோகா அமைவுகள், தொழில் ரீதியில் விபரீதமான ஒரு வளர்ச்சியை அளிக்கக்கூடிய வாய்ப்புகளோ பிறக்கும். உங்களுடைய உங்களுடைய கூட இருக்கிறவங்களால ஏதோ ஒரு சில வாய்ப்புகள் உங்களுக்கு கை கொடுத்து அதனால் ஒரு நல்ல மேன்மை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். குறிப்பாக சுபகாரியங்கள் கை கொடுக்கும் முயற்சி எடுங்க. ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சிங்க, மறுமணத்திற்குண்டான வாய்ப்புகள் இருக்கானா அஷ்டமஸ்தில் இருக்கக்கூடிய குரு 15ஆம் தேதிக்கு மேலே டைரக்டாக உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்ப விருத்தி உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும், ப்ளஸ் உங்களுடைய லாபஸ்தானத்தையும் அதே குரு பார்வை பார்க்குறார். சாரி, உங்களுடைய 12ஆம் பாவத்தை அதே குரு பகவான் பார்க்குறார். இப்போ 12ஆம் பாவத்தை பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் பாவத்தையும் பார்க்குறார். கண்டிப்பாக குடும்ப விருத்தியும் மேன்மைகளும் கிடைக்கும். குறிப்பாக வெளிநாடு வாய்ப்புகள் பிறக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா யோசிக்கவே வேண்டாம், இறங்கி செயல்படுத்தி செய்து முடிங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சூழ்ந்து இந்த நெருக்கடிகளுக்கு ஆளாகி இதை விட்டு வெளியில் வர முடியுமா, நான் நினச்சது நடக்குமா நினச்சிங்கன்னா அதற்குரிய வழியும் வாய்ப்பும் இந்த இடத்துல கிடைக்கும். ஆக மொத்தத்தில் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கக்கூடிய ஒரு காலமாக தான் இது இருக்க போகுது. விருச்சிகராசி என்பவர்களுக்கு மொத்தத்தில் நீங்கள் பட்ட பாடுக்குண்டான பலன் கிடைக்கிறதுக்குண்டான இந்த வருடத்தில் இந்த மாதம் ஒரு பெரிய ஊன்றுகோலாக உங்களுக்கு இருக்க போகுது. அதற்குரிய முயற்சியை நீங்கள் தாராளமாக இறங்கி செயல்படுத்தலாம். இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் கொண்டே உங்களது பலன்கள் மாறுபடும். எக்ஸாம்பிள், உங்களுக்கு இப்போ விருச்சக ராசி, ஒருவேளை உங்களுடைய லக்னம் அப்படின்றது மகர லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களது விருச்சிக ராசின்னு வைங்க, 100% உங்களுடைய வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் ட்ராப் ஆகிடும். இதனால் இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா எவ்வளோ சம்பாரிச்சாலும் கையில் நிற்காது. வீண் அவமானங்களும் வேதனைகளும் இனம் புரியாத மன அழுத்தங்களையும் சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிடுவீங்க. இப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து நிறைய பலன்கள் மாறுபடும். ஒருவேளை உங்களது தனுசு லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களேன், இது விருச்சிக ராசியாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களேன், அஷ்டமாதிபதி மீண்டும் பாதிக்கப்படும் பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோக அமைப்பு உண்டாகிடும். எங்கேயோ இருந்து சடனாக ஹை லெவலில் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்கிடும். உயர்தர வளர்ச்சி, ஏனோ தானோன்னு இல்லை, டாப் லெவலில் சாதிக்கக்கூடிய அமைப்புகள் கொடுத்துரும். அப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து எத்தனையோ விஷயங்கள் மாறுபடுது. அதனால் ஜனன ஜாதகத்தை பாருங்கள். சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த குரு சனி இவங்கெல்லாம் எத்தனை பரல்களோடு இருக்கிறாங்கன்றது பாருங்கள். 4க்கு மேலே 7 8 எல்லாம் இருந்துட்டால் டாப் லெவலில் ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் இருக்கும். ஒருவேளை 4க்கு கீழே 3 2 1 இருந்துச்சுன்னா ரொம்ப ட்ராப் ஆகிடும். அதனால் பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது ஒரு நல்ல மேன்மையை அளிக்கும். ஆக விருச்சிக ராசி என்பவர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.